கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எரேமியா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வாக்கியம் சொல்கிறது, என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்து விட்டார்கள். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது மறந்து போன விசுவாசம். தேவனுக்கு அன்பான பிள்ளைகளே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் காணப்படுவது மறதி. மறதி என்பது எல்லோரிடம் காணப்படும் ஒரு குறைபாடு. இதனால் நன்மைகளும் உள்ள தீமைகளும் உள்ளன. ஆனால் அல்ஸ்ஹைமர் எனப்பட்ட மறதி வியாதி அன்றாடம் சிறு சிறு காரியங்களை மறைப்பது போன்று அல்ல. மூளையில் ஏற்படும் ஒருவித பாதிப்பு. இதனால் சில சாதாரண காரியங்களை கூட மறந்து விடுவார்கள். குடும்ப அங்கத்தினர்களின் பெயர்களையும் முகங்களையும் மறந்துவிட்டு நீ யா நீ யார் என்று கேட்பார்கள். இது சிறுவர்களை பாதிப்பதில்லை, அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்களையே பாதிக்கும். மறதி என்பது ஏற்கனவே மனதில் சேகரித்து வைக்கப்பட்டதை இழந்து விடுதல். தற்காலிகமாக மனதில் உள்ளவைகளை ஞாபகத்திற்கு கொண்டு வர முடியாதமை சிலருக்கு ஏற்படலாம். மனதில் வைத்திருந்த ஒரு காரியம் மீண்டும் மீண்டும் நினைவில் கொண்டு வரவிட்டால் அது மறந்துவிடும். சில காரியங்களை மறந்தே போவதில்லை. உதாரணமாக, ஒரு முறை மிதிவண்டி கற்றுக்கொண்ட பின்னர் பல வருடங்கள் ஓட்டாவிட்டாலும் அது மறக்காது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்தும் பார்வோனின் படையிலிருந்தும் விடுதலை பெற்று செங்கடலை வெற்றிகரமாக கடந்த பின்னர் கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள். ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். சங்கீதம் நூற்றி ஆறு பதிமூன்றிலே வாசிக்கிறோம், தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார்கள் என்று வாசிக்கிறோம். இங்கே இரண்டு தவறுகள் நடப்பதை பார்க்கிறோம். கர்த்தர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் மகத்துவமான கிரியைகளையும் அவ்வளவு சீக்கிரமாய் மறந்து சில வேளைகளில் முறுமுறுத்தார்கள். அவருடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்கள், புலம்பினார்கள். ஆனால் அடுத்த தவறு மிக மிக மோசமான தவறு. அவர்களை அழைத்து வழிநடத்தி வந்த தேவனையே மறந்து வழிவிலகி அந்நிய தெய்வங்களையும் விக்கிரகங்களையும் வணங்க ஆரம்பித்து விட்டனர். என் ஜனங்களோ என்னை மறந்து மாயையான விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டுகிறார்கள் என்று சொல்லி எரேமியா சொல்கிறார்.
தேவன் செய்த மகத்துவமான கிரியைகளை மறக்கும்போது நமது அவம நம்பிக்கையின் வார்த்தைகள் வெளிப்படுகிறது. இரண்டாவது, ஆவிக்குரிய வீழ்ச்சிக்கும் விக்கிரக வணக்கத்திற்கும் வழி நடத்துகிறது. எனவே எவ்விதத்திலும் தேவனை மறக்க வேண்டாம். தேவனை மறப்பதனால் ஆவிக்குரிய வீழ்ச்சி அடைந்து நித்திய ஜீவனை இழந்து போக வேண்டாம். எனவே அன்பான பிள்ளைகளே, ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் மறவாதபடி ஆண்டவர் உங்களை தன்னுடைய உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். ஒவ்வொரு நாளும் அந்த தேவனை நினைவு கூறுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.